கடலூர் மாவட்டம் அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட அலுவலகத்தில் கோடைக்கால வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் நீர்மோர் பந்தலை பண்ருட்டி நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. வெயிலிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள பொதுமக்கள் பல்வேறு வழிகளை கையாண்டு வருகின்றனர். மேலும் பல்வேறு பத்திரிகையாளர்கள், பத்திரிகை சங்கங்கள் சார்பிலும் கோடை வெயிலில் தாக்கத்தை தணிக்கும் தர்பூசணி நீர்மோர் பந்தல் அமைத்து இன்று முதல் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் பத்திரிகை சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஷேக் நூர்தீன், செயலாளர் ஸ்டீல் ரவி, பொருளாளர் சுதாகர், துணை செயலாளர் அருண்குமார், துணைத் தலைவர் தணிகாச்சலம், ஒருங்கிணைப்பாளர் அருணாச்சலம், பூபாலன், சந்தனகோபி ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இதில் பொதுநல அமைப்பின் தலைவர் தெய்வீகதாஸ் தேவநாதன், ராஜா நெல்லிக்குப்பம் நகர செயலாளர் சதீஷ்குமார், ஆம் ஆத்மி கட்சி மற்றும் திமுக பிரமுகர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு கோடை வெயிலுக்கு நீர்மோர் அருந்தி மகிழ்ந்தார்கள்.